Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு பில்டிங்கோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 30 அடியும் இந்த சைடு வந்து 45 அடி இருக்குது. 30க்கு 45 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு ரோட் ஃபேஸிங் இந்த சைடு இருக்குது. ரோட் ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் நல்லா கார் பார்க்கிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து சிட் அவுட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சிட் அவுட்டில் மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளதீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் லிவிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து நம்ம ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்படி ஏறி இந்த மாதிரி ஏற மாதிரி டாக்லெட் ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூமுக்கு இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நேர் ஓப்பனிங் விட்டு பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ பூஜை ரூமுக்கும் பாத்ரூமுக்கும் நடுவில் நமக்கு வந்து ரெண்டு வால் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பெரும்பாலும் வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அதனால் ரெண்டு வால் இருக்கிற மாதிரி வந்து செப்பரேட்டாக வந்து பூஜை ரூமும் டாய்லெட்டும் செப்பரேட்டாக இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா இது வெஸ்ட்டு, இது வந்து சவுத்து, சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு இங்கே ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து சவுத்து ஈஸ்டில் சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் காமன் டாய்லெட் வந்து வெளியில் கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து காமன் டாய்லெட் வீட்டுக்குள்ளே வந்து கொடுக்கல. ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 17 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலு சேம் 17 அடிக்கு 16 அடி 6 இன்ச் அப்படிங்கிற சைஸில் வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு, இந்த பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 15 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட் வந்து 6 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமு 11 அடிக்கு 15 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அட்டாச்சு டாய்லெட் வந்து 6 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பூஜை ரூம் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த கிச்சன் கம் டைனிங் ரெண்டுமே சேர்ந்து 10 அடி 4 இன்ச்சுக்கு 15 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு ரெண்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது படிக்கடியில் இங்கே ஒரு சின்ன விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமு, இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு வென்டிலேட்டரும், கிச்சனுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், டைனிங்க்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு லக்ஸரி ஹவுஸ் மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK north facing plan இதுதான். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.